எயிட்டிஸில் வந்து முரட்டுக்காளை தமிழில் வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக செலவு எடுத்த படம் எயிட்டிஸில். டுவெண்ட்டீஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். ஸோ அது வந்து நடக்கவே இல்லை. அவருடைய மறைவு வந்து ரொம்ப மனசு பாதிக்குது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவர் குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். ரொம்ப நன்றி.
சொல்லலாம். தமிழ் சினிமாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தொடங்கிய இந்த ஸ்டுடியோ, இந்த நிறுவனம் வந்து சரவணன் சார் வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ படங்கள் படங்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ தயாரிப்பாளர்களுக்கு, எத்தனையோ நடிகர்களுக்கு, எத்தனையோ இயக்குநர்களுக்கு இது இந்த இடம் வந்து இந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு அடையாளம். ஒரு உதவி இயக்குனராக இந்த ஒரு ஒரு அப்பா தயாரிப்பு நடக்கும்போது ஒரு சின்ன பையனாக சாரை பார்த்து வியந்து பார்த்தது. அப்போது வந்து இவர் தான் ஏவிஎம் சரவணன் ஐயா, இவர் தான் மிகப்பெரிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தது வந்து. அதுக்கப்புறம் உதவி இயக்குனராக வந்து எடிட்டிங் க பயிற்சி கற்று கற்றுக்கும் போது சாரை பா எப்பயாவது ஒரு வாட்டி கதாநாயகன் கதாநாயகி எட்டி பார்க்குறது ஒரு எல்லாருக்கும் ஒரு வழக்கம், ஒரு ப பழக்கம் அது. ஆனால் ஒரு தயாரிப்பாளரை வந்து எட்டி பார்க்குறது, அவர் எப்படி எப்படி இருப்பார், அவர் கேள்விப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சின்ன வயசில் பார்க்கும்போது நாங்கள் பார்ப்போம் அப்பப்போ இந்த ஸ்டுடியோவில். அப்புறம் உதவி இயக்குனராக, அப்புறம் நடிகனா, அப்புறம் சரவணன் சார் வந்து கூப்பிட்டு அதுவே ஒரு பெரிய பாக்கியம் வந்து எங்கள் நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி, பட் முடியாமல் போச்சு. அது வருத்தமாக இருக்குது. இன்னைக்கு எண்பத்தாறு வயசில் வந்து சார் ஏஎம் சரவணன் சார் வந்து நம்ம மத்தியில் இல்லைன்றது ஒரு it's a big loss to film industry. ஏன்னா ஏவிஎம் ஸ்டுடியோஸ்ன்றனாலே ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம். வடபழனின்ட்டு இல்லை, யாராக இருந்தாலும் அந்த அந்த ஏவிஎம் ஸ்டுடியோஸோட அந்த ஒரு சர்க்கிள் பண்ணுறது பார்க்கும்போது எல்லாரும் உள்ளே போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசையோட ஒரு ஒரு கனவோட நிறைய பேர் வந்து சென்னைக்கு வரும்போது ஏவிஎம் ஸ்டுடியோஸ் உள்ளே போய் எப்படியாவது ஒரு சான்ஸ் வாங்கணும், எப்படியாவது சரவணன் ஐயா சந்திக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. சொல்லவே தேவையில்லை. பராசக்தியில வந்து சிவாஜி கணேசன் ஐயா அறிமுகப்படுத்துது, வைஜெயந்தி மாலா அம்மா வந்து வாழ்க்கை என்ற திரைப்படத்தில் கமல்ஹாசன் சார் ஐயா வந்து அறிமுகப்படுத்துனது. அதே போல் எத்தனையோ படங்கள், not just Tamil cinema, Indian சினிமாக்கே வந்து ஒரு அடையாளமாக இருந்தார். ஒரு தயாரிப்பாளர்னா எப்படி ஒரு டிசிப்ளின்டாக, ஒரு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னா எப்படி இருக்கணும், ஃபியூச்சர் ப்ரொடியூசர்ஸ் இப்போ மட்டும் இல்லை, அவர் இப்போ அவர் நம்ம மத்தியில் இல்லாவிட்டாலும் அவரோட எப்படி சொல்கிறது, நிழல் வந்து நிறைய பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும், இருக்கணும். ஆஸ்பைரிங் ப்ரொடியூசர்ஸாக இருக்கட்டும், ஆஸ்பைரிங் டைரக்டர்ஸாக, ஆக்டர்ஸ், ஏன்னா அத்தனை பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இந்த ஸ்டுடியோ வந்து கிட்டத்தட்ட நிறைய பேரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு மெமரிஸ். இப்போ நீங்கள் இந்த இடத்துல நான் பேசிட்டு இருக்கேன்னா, இந்த இடத்துல நான் படப்பிடிப்பு நடத்தியிருக்கேன், நடந்து நான் நடிச்சிருக்கேன், உதவி இயக்குனர் வேலை செஞ்சிருக்கேன். இன்னைக்கு அவர் இல்லைன்றது it's a great great loss for the film fraternity. Most importantly ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஏவிஎம் நிறுவனமோட திரு சரவணன், ஏவிஎம் சரவணன் சார்னு சொன்னாலே வந்து யார் வேணாலும் நீங்கள் கேட்கலாம், அது வந்து தெரிஞ்சிடும். சில நடிகர்கள் சில நடிகர்களுக்கெல்லாம் கேட்டால் கூட கேள்விப்பட்டிருக்கோம் தான் சொல்லுவாங்க. ஆனால் சரவணன் ஐயா பேர் சொன்னால் யாருக்கு வேணாலும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மே மேதாவி வந்து இன்னைக்கு நம்ம மத்தியில் இல்லைன்றது my sincere request to them, to Bhuvan sir and his daughter is to continue the legacy. மறுபடியும் மீண்டும் வந்து ஏவிஎம் நிறுவனம் திரைப்படங்கள் எடுக்கணும், அந்த லெகசி கண்டினியூ பண்ணணும். மேற்கொண்டு நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஏவிஎம் வந்து நிறுவனம் வந்து மேற்கொண்டு படங்கள் திரைப்படம் அவரோட லெகசி கண்டினியூ ஆகணும். ஐயா காலமானார், may soul rest in peace. அவர் அவர் ஃபேமிலிக்கு வந்து இந்த நேரத்தில்.
அவர் எந்த இறைவனை வணங்கினாரோ அந்த இறைவன் காலடியில் நேரடியாக போய் சேரும். எத்தனை பேரை உருவாக்கியிருக்கார். And what a business man, what a silent business man. அவருக்கு நான் ஆங்கிலத்தில் ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்கேன், ஜென்டில் ஜெயண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அதுதான் திரு சரவணன் அவர்கள். மறக்க முடியாது, அவர் மறக்க முடியாது, யாருமே மறக்க முடியாது. இந்த சைடு போகும்போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் வரும். He was particularly very close to me. என்னோட ஃபோனில் டச் வச்சிருந்தார். ரைட் ஏஜ், இயற்கை, மறைந்தார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இறந்தார்னு சொல்ல வார்த்தை எனக்கு வரல. இங்கே இருந்தார், மறைந்தார். என்ன மாதிரி பல நடிகர்களுக்கு என்ன மாதிரி பல நடிகர்களுக்கு ஒரு ஒரு அஸ்திவாரமாக இருந்த ஒரு நல்ல ஆத்மா. கண்டிப்பாக அவர் எங்கே இருந்தாலும் அவர் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
என்னென்னா, நானும் அவங்க இருக்கிறப்போ இந்த காம்பவுண்டும் நடிச்சேன்றது ஒரு மெமரி இருக்குது. அது என் பிள்ளைங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இனிமையான ஒரு ஞாபகம். அது சொல்ல போனோன்னா ஒரு இன்ஸ்டியூட்டு.
சரவணன் சார் அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்பிஎம் சார் சொல்ல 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 நான் நிறைய பாலச்சந்தர் சார் சொல்லி, எஸ்பிஎம் சார் சொல்லி, சரவணன் சாரை பற்றி நிறைய கே.
வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்போது அவர் சொன்ன வார்த்தையை தான் ஏவிஎம் சரவணன் அவர்களுக்கு அஞ்சலியாக தெரிவிக்க ஆசைப்படுகிறேன். தி ஜென்டில்மேன் வரு.
டுவெண்ட்டீஸில் வந்துட்டு சிவாஜி மிகப்பெரிய படம், பிரம்மாண்டமான படம். அதே மாதிரி இப்போ டூ டூ டுவெண்ட்டீஸில் வந்து டுவெண்ட்டீஸில் வந்து இன்னும் ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும்னு சொல்லி.
எப்படி சொல்கிறது, நிழல் வந்து.
நடிச்சேன்றது ஒரு மெமரி.